பாருங்க, அண்ணனுங்க என் மேல எவ்வளவு அன்பு பாத்தீங்களா? பாத்தீங்களா இல்லையா? என்ன நீங்க
நீ அதை பாத்திய, அண்ணனோட உழைப்பை பாத்தியா?
கரெக்ட்ண்ணா.
அதை பாத்தியா? கேமரால கரெக்டா தன்ற அறிவை பாத்தியா?
அண்ணா, இதெல்லாம் நீங்க பாக்குறீங்களே, நீங்க கண்ணு கொசுன்னு சொன்ன உடனே அண்ணன் வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு அன்பா டிம் பண்ணாரு, அதை பாத்தீங்களா?
ஆரம்பிச்சாரு.
பார்த்தேலா? சரி, உங்களை உங்ககிட்டே கேக்குறேங்க. ஏன்னா மக்களின் தீர்ப்பே மகேஷின் தீர்ப்புன்னு சொல்லுவாங்க.
ஹலோ ஹலோ, அது வேற.
இல்ல அப்ப நாங்க எதுக்கு வந்தோம்?
சரிங்களா? இல்ல இல்ல சும்மா நான் ஸ்டார்டிங் இது எப்படி சொல்றது, அது ஸ்டார்டிங் ஸ்டெப்ல உண்டாக்கிறேங்க. அப்படின்னா ஃபர்ஸ்ட் பேச வேண்டிய ஆளே நான் தான் என் டீம்ல. அதுதான் மைக்ல எடுத்துட்டு ரெடியான. ஏன்னா ஃபர்ஸ்ட் பேசினா என்ன பண்ணிடலாம், என்ன வேணா பேசலாம், கரெக்டா? ஏன்னா மற்றவங்க பேசினா இந்த பட்டிமன்றத்தில் வேற வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பழக்கத்தை வச்சிருக்காங்க. இவரு பேசினா அவரை தாக்கி நம்ம என்ன பண்ணோம், சத்தியமா நம்மளுக்கு வராது. ஏன் பாலானா யாரு? அன்பானவன். வராது, அப்படி தாக்கி பேச வராது நம்மளுக்கு. அதனால ஃபர்ஸ்ட் பேசலான்னு பார்த்தா அதுவும் விடல. ரெண்டாவது சரி திக்கி திணறி அடிக்கடி நம்மளுக்கு தண்ணி வர குடிப்போம். நல்லா ஃபுல்லா தண்ணிலாம் குடிச்சு தொப்பெல்லாம் எடுத்துன்னு வந்து பேசலான்னு வந்தா பாஸ்கரன் கொஞ்சம் டென்ஷன் பண்ணி பண்ணிட்டாரு. இருந்தாலும் பரவாயில்ல, உங்ககிட்டே வந்து ஒரு தீர்ப்பு வந்து நான் கேட்கறேன். என்ன தீர்ப்பு அப்படின்னா தான், அறிவால சேர்ந்த கூட்டம். அமைதியா இருக்காங்க பாத்தீங்களா?
அதான் இல்லைன்னு ஒத்துக்கிறாங்களா அவங்களே? தான்
உழைப்பால சேர்ந்த கூட்டம்.
இப்ப இவன் தான் கத்தனா பாருங்க.
ஆக்சஸ் ஃபேமிலி, நம்ம எல்லாருமே வந்து அன்பால சேர்ந்த கூட்டம்
இது என்னடா ஒரு புது பொருள் வெத்தியா இருக்குது.
பண்ணுவோங்கள. அதே மாதிரி நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர அறிவோடு தான் ஒர்க் ஒர்க் பண்றாங்க, பயங்கரமா வந்து பார்த்தீங்கன்னா உழைக்கிறாங்க. நான் என்ன கேட்கறேன் அப்படின்னா, ரொம்ப அறிவா வந்து ஒர்க் பண்ணி உழைச்சி காசு சம்பாரிச்சு எங்க திரும்ப கொடுப்பாரு? எங்க திரும்ப கொடுப்பாரு? வீட்டுல எத்தனை போய் கொடுக்குறாரு. எதுக்கு வீட்டுல எத்தனை போய் கொடுக்குறாரு? வீட்டுல எத்தனை போய் கொடுக்குறாரோ இல்ல எங்க திரும்ப கொடுக்குறாரோ? எது கொடுக்குறாரு?
அப்படிலாம் சொல்லாதடா.
எங்க திரும்ப கொடுக்குறாரு? அதெல்லாம் எதுக்காங்க? சரி, அதெல்லாம் தானிங்க உங்ககிட்டே வரேங்க. யார் யாரெல்லாம் லவ் மேரேஜ்? நாங்க ஜெயிச்சிட்டோம், நாங்க ஜெயிச்சோம், நாங்க ஜெயிச்சிட்டோம், நாங்க ஜெயிச்சிட்டோம், ஜெயிச்சிட்டோம். அதே மாதிரி
ஒரு பேர் எப்படி அன்பு எடுத்துப்ப?
இல்ல, நான் அது ஒரு ஒரு திருக்குறள் சொல்லிடுறேன். அன்பிற்கு உண்டோ அடைக்கும் தாள் ஆர்வலர் புன்கண்ணீர் பூசல் தரும். எதுக்கு இதை சொல்லுவாங்க? அன்பதான் என்ன பண்ண முடியாது. இப்ப பாஸ்கர் என்னதான் மேக்கப் பண்ணி பேசினாலும் மறைக்கவே முடியாது. உண்மையா லவ் பண்ணாரு, அதனால தான் மேரேஜ் பண்ணாரு. கரெக்டுங்களா இல்லையாங்க? அதெல்லாம் தாண்டி இங்க லவ் மேரேஜ் பண்ணவங்க தான் கிட்டத்தட்ட
அப்பாடா தம்பி, அப்பாடா, இப்பதான் கொஞ்சம் மனசு நிம்மதியா
ஆ தம்பி கூட அண்ணா.
ஏன்னா இருபது வருஷமா என் ஒய்ஃப் கிட்ட சொல்றேன்டா, நான் உண்மையா அன்பா இருக்கம்மா அன்பா இருக்கம்மான்னு.
ஆமா
நம்பவே இல்லடா. இப்ப நீ சொல்லியாச்சும் கேட்குறேன்டா.
இல்ல, நம்ம டிஸ்கஷன்ல வந்து ரொம்ப நேரம் வந்து அவர் யாரை பத்தி பேசுவாருன்னா எங்க அக்காவை பத்தி தான் பேசுவார்.
பாடா அண்ணே.
ஆமாண்ணே, நானும் லவ் மேரேஜ்ண்ணே. ஆமாண்ணே சொல்லிட்டாங்கண்ணே. அதெல்லாம் தாண்டி ஒரு ஒரு நார்மலா வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபினான்ஷியல் ஸ்டாட்ஸ் என்ன சொல்லுது அப்படின்னா, ஏதோ சொல்லிட்டாங்க பரவாயில்ல இருக்கட்டும் சரிங்களா. ஒரு நார்மலா ஒரு ஃபினான்ஷியல் ஸ்டாட்ஸ் என்ன சொல்லுது அப்படின்னா, லவ் மேரேஜ் பண்றாங்கல்ல அவங்க தான் நல்லா உழைச்சி நல்லா சம்பாதிக்கிறாங்களாம். நல்லா உழைச்சி நல்லா சம்பாதிக்கிறாங்களாம். ரீசன் என்ன அப்படின்னா, வாழ்க்கை துணையவே லவ் பண்ணி தேர்ந்தெடுக்க ஆரம்பிச்சிட்டான்ல, அவன் போற எல்லா துறையுமே லவ் பண்ணி ஜெயிச்சிடறான்.
ஏய் பாலா, என்னால முடியலடா தம்பி.
கரெக்டு தானே?
நான் இதுக்கு தான் நடுவில் வரமாட்டேன்.
அதெல்லாம் தாண்டி எல்லாருமே சொன்னாங்கல்ல, அறிவு அறிவு அறிவு, உழைப்பு உழைப்பு உழைப்பு. நான் அவங்க கிட்டே கேட்கறேன், இவ்வளவு நாள் அறிவு வச்சிருந்தீங்களே, ஆக்சஸ் வந்து தானே ஜெயிச்சிங்க, நாள் தானே ஜெயிச்சிங்க, ஏன் ஆக்சஸ்ல வந்து மட்டும் ஜெயிச்சிங்க? ஆக்சஸ்ல தான் உண்மையான அன்பு இருக்கு, அதனால ஜெயிச்சிங்க. கரெக்டா இல்லைங்களாங்க? ஏன்னா ஆக்சஸ்ல மட்டும் தான். ஏன்னா உழைக்கிறவன் எங்க தான் ஜெயிக்கலாம் அப்படின்னா, கோயம்பேட்டில் மூட்டை தூக்குறான்ல அவன் தாங்க நீங்க ஃபவுண்டர் டைரக்டர் ஆயிருக்கணும். கரெக்டா இல்லைங்க? கோயம்பேட்டில் மூட்டை தூக்குறது தான் ஃபவுண்டர் டைரக்டர் ஆயிருக்கணும். தக்காளி பிடி தூக்குவான்ல அவன் தான் விபியா இருக்கணும். ஏன் ஆக முடியல? ஏன் அப்படின்னா அங்க உழைப்பு மட்டும்தான் இருக்கு. அறிவா இருந்தா பெரிய ஆள் ஆயிடுறாங்க ஆயிடலான்னு சொல்றாங்களே. இப்போ டிசிஎஸ்ல வந்து பன்னெண்டாயிரம் பேர் வேலையை விட்டு எடுத்துட்டாங்க. என்ன பண்ணுவாங்க? பிரச்சனையே கிடையாது, ஆக்சஸ் இருக்கு வாங்கன்றோம். ஏன் தெரியுமா? அன்பா இருக்கும், அன்பா இருக்கும், ஆக்சஸ் வாங்கன்றோம். அதெல்லாம் தாண்டி உங்க எல்லாருக்குமே ஒரு ஸ்லோகன் சொல்லலாம்னு இருக்கேன். இன்னைக்கும் யார் யாருக்கெல்லாம் அந்த ஸ்லோகன் வந்து கேட்கணும்னு ஆசையா இருக்கு? எப்படிங்க? அன்பே சிவம். இப்போ விஜயனை தான் அந்த ஸ்லோகனே எனக்கு சொல்லி கொடுத்தாங்க சார் இந்த வாட்டியும். நான் ஒரு ஸ்லோகன் சொல்லலாம் அப்படின்னு, அன்பு, அறிவு, உழைப்பு ஈக்குவல் டு என்ன அப்படின்னு ஈக்குவல்னு சொல்லிட்டாரு. என்ன நான் சொல்ல சொல்ல பாலான்னு சொல்றா அப்படின்ட்டு. ஏன் தெரியுமா?
Super Vijayakumar,
ஏன் தெரியுமா? அறிவா இருக்கவங்க ஜெயிச்சாலும் சரி, உழைப்பா இருக்கவங்க ஜெயிச்சாலும் சரி, அவங்களால அரவணைக்கிறதுக்கு அன்பா இருக்கிற எங்க டீம் இருக்கும். அவங்க ஜெயிக்கட்டும், நல்லா இருக்கட்டும். ஏன் அப்படின்னா அன்பு தான் ஜெயிக்கும்.
super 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 படம்.
அதனால தான் நீங்க ஆக்சஸ் ஜெயிச்சிருக்கு. வாஸ்கரன் சொன்னார்ல, ஏழு வருஷம் தாண்டி வந்துட்டோம், நம்ம ஏன் ஜெயிச்சோம் தெரியலன்னு சொல்லிட்டு. அன்பா இருக்கிறனால மட்டும்தான் ஆக்சஸ் இந்தியா ஜெயிச்சுட்டு இருக்கு. ஜெயிச்சுட்டே இருக்கும் போது உலகத்தையே ஆக்சஸ் இந்தியா வந்தா கூடிய விரைவில் ஜெயிக்க போது அதுக்கு அன்பான கூட்டம் நீங்க எல்லாருமே கூட இருக்கிறீங்க. விஷயம் பெரிய அது சீக்கிரத்தில் சந்திப்போம். விஷயம்.